Welcome to Sasi media. இன்னைக்கு யார் வெளியேறிட்டா அப்படிங்கிற நியூஸ் வந்துருந்தது. காலை வீடியோவிலே சொல்லியிருந்தேன், ஒரு 3 பேர் சொல்லியிருந்தேன். ஏன்னா இவனுங்க எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. அதனால தான் வந்து ஒரு 3 பேர், கலையரசன் ப்ளஸ் இவங்க ஆதிரை, அரோரா, இவங்க 3 பேர் பேரையும் சொல்லியிருந்தோம். அதில் ஆதிரையே தூக்கிட்டாங்க. ஆதிரை என்னன்னு தெரியல, ஓட்டிங் வந்து நல்லா இருந்தது ஆதிரைக்கு, நிறைய ஓட்டிங்கில் இருந்தது அவங்களுக்கு. ஏன் இந்த வாரம் அவங்களுக்கு ஓட்டிங் வரல? போன வாரம் ஓட்டு போட்டவங்கெல்லாம் யார்? அவங்கெல்லாம் ஏன் இந்த வாரம் ரெண்டாவது வாரம் ஓட்டு போடலை, மூணாவது வாரம் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அவங்க மேல் வைத்திருந்த நம்பிக்கையை அவங்க கெடுத்துக்கிட்டாங்களோ? ஏன்னா வீட்டுக்குள்ளே போய் எஃப்ஜே தான் வேணும், எஃப்ஜே தான் வேணும் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்துலேயே அவங்க இருந்ததுனால அவங்கள வந்து எடுத்துட்டாங்க. அந்த ஒரு இடத்துல தான் அவங்க வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இல்லைன்னா நல்லா விளையாண்டக்கூடிய ஆள் தான். ரெண்டாவது இந்த பக்கம் கமருதீன் அந்த உடைய பர்சனலை எடுத்து கொஞ்சம் பேசினது அவங்களுடைய மொத்த பேரையும் ரொம்ப டேமேஜ் பண்ணி விட்டுடுச்சு. ஓகே, இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் வைப்போம். இது வந்து விஜய் சேதுபதி இந்த வாரம் அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தான். போன வாரமே அவர் கண்டும் காணாமல் போயிட்டார் பர்சனல் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த விஷயத்துக்குள்ளே வருவோம். விஜய் சேதுபதி வந்து இன்றைக்கி வந்து புரட்டி எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகளை இவனுங்களாம் கிளப்பி விட்றாங்களான்னு தெரியல. ஒவ்வொரு பிக் பாஸ் ஷோ வரும்பொழுதும் இந்த சாட்டர்டே வந்தால் இப்படி தான் கிளப்பி விட்றாங்க, அவன் அதை பண்ணிட்டார், இவர் இதை பண்ணிட்டார் அப்படின்னு. ஆனால் இந்த வாரம் இந்தந்த பிரச்சனையை நாங்கள் கண்காணிக்க போகிறோம், இதை தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோங்கிறத சொல்லிட்டாரு. முதல்ல பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு ஆப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துஷார், கமருதீன், அதை தான் முதல்ல காட்டுறாங்க. அவனும் 2 பேருடைய சண்டை. அந்த சண்டையில் கமருதீனுக்கும் பங்கு இருக்குது, துஷாருக்கும் பங்கு இருக்குது, 2 பேரையும் வெளுத்து வாங்க போகிறேன்ட்டாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மிலன் ப்ளஸ் இவர் பார்வதி. வாட்டர் மிலன் பல இடங்களில் சண்டை போட்டாலும் வாண்டடாக சில வார்த்தைகள் விட்டுருக்காரு, அவரையும் போட்டு பொழக்க போகிறேன்றதை காமிச்சிட்டாரு. பார்வதி நிறைய விஷயங்கள், அந்த மைக்கை தூக்கி போட்டு போனது, நான் இதாக இருக்க ஜூஸியாக இருக்க மாட்டேன்னு சொன்னது, இந்த விஷயத்தையும் காட்டுறாங்க, அவங்களையும் புழக்க போகிறாங்க. வழக்கமாக வார வாரம் தான் இவரை கூப்பிட்டு அடிப்பார் வடிவேலு, இவர் செந்தில கவுண்டமணி அடிக்கிற மாதிரி விஜய் சேதுபதி நம்ம கமருதீனை முதல் நாள்லேருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அது வந்து தனி கதை. அப்புறம் காரக்குழம்பு கனியை காமிட்டுங்கிறாங்க. ஸோ ஆதிரை இந்த பாட்டில் தூக்கி போட்டது, இவங்க எல்லாரையுமே நாங்கள் புழக்க போகிறோன்ற மாதிரி காமிச்சிட்டு போயிருக்காரு. ஆனால் செய்வாராங்கிறது தான். யாரை செய்ய போகிறீங்க, எங்களையா அவங்களையா, நடுநிலையாக நிருந்து அப்படிங்கிறது தான். ஒருவேளை ரொம்பவும் அடிச்சிட்டா கண்டென்ட் வராது, அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். லைட்டாக பட்டும் படாமல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் ஆதிரை வெளில போயிட்டாங்க. யாரெல்லாம் ஆதிரை வெளில போகணும்னு சந்தோஷப்பட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னும் நல்லா புரிஞ்சுங்க, எஃப்ஜியோடைய கேம் வந்து வேற லெவல் டைமென்ஷன் மாறும். ஆதிரை போனதுனால அவர் நேற்றுலேருந்தே கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டார். பார்வதி ஏதாவது பேசினா கூட அமைதியாக போகிறாரு. அதனால் அவருடைய கேம் டெவலப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.